இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகளாக நாம் அழை
களம் எண் ஒன்றில்
அம்சாபுரம்.
ஊர் பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. மச்சான் கோபால் அவர்களுக்கு ஆம்பளை ஆண் பிள்ளை பிறந்திருக்குது. ஊர் பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. மச்சான் கோபால் அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் ஐநூறு லட்டு வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு.
சுதர்சன் உன் டீமை ரெடி பண்ணிக்கோ. அடுத்து உனக்கு தான். லக்ஷனா உன் டீமை ரெடி பண்ணிக்கோ.
ஒன் பிளஸ் டூ அம்சாபுரம் ஒரு வெற்றி புள்ளி.
சார் சார் நான் ஃபர்ஸ்ட் எடுத்து
ஆடுகளம் இரண்டில் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகளாக நாம் அழைப்பது அபிமன்யு குளத்தூர் டி அருகனமே இறங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இரண்டு வெற்றி.
இடைவேளை. இடைவேளையின் போது மம்சாபுரம் மம்சாபுரம் பதினான்கு வெற்றி புள்ளிகளும்
விக்கி பிரதர்ஸ் சுந்தர குடும்பம்பட்டி சி சொக்கா.
ஜாலிபில்லா மேல்மந்தை இருக்கின்றன.
இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய ஆட்டமாக ஏழை கோடாய் வேண்டி தாண்டா. சாரி சார் சொல்றோம்.
கிரவுண்டுக்குள்ளேயேவா?
களம் எண் ஒன்றில் அடுத்ததாக ஆட வேண்டிய அணிகளாக தேர்ட் ரைட் ரெகுராமபுரத்துக்கு தேர்ட் ரைட் காளியம்மன் ஆத்திவட்டி அவர்களை எதிர்த்து இளைய தலைமுறை எட்டயபுரம் தங்களை தாங்கள் தயார் செய்து கொள்ளுங்க. களம் எண் ஒன்றுக்கு.
இது மம்சாபுரம் அணிவர்களுக்கு தேரை. ஆடுகளம் இரண்டில் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகளாக Abhimanyu Kulathur, T S F C Madhulapuram. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Super tackle two point Jolly Birla A Melmanthai. புள்ளி ஜாலி பிர்லா மேல்மாந்தை.
களம் எண் ஒன்றில் அடுத்து நாம் ஆட அழைப்பது காளியம்மன் ஆத்திப்பட்டி இளைய தலைமுறை எட்டயபுரம்.
ஒரு புள்ளி வின்னர் மம்சாபுரம்.
தங்களை தாங்கள் தயார் செய்து கொண்டு களம் எண் ஒன்றுக்கு விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடுகளம் இரண்டில் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் அபிமன்யு குளத்தூர், டிஎஸ்எஃப்சி மாதவரம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே இறங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். கடைசி நான்கு நிமிட ஆட்டம். ஆடுகளம் இரண்டில் கடைசி நான்கு நிமிட ஆட்டம். மூன்று வெற்றி புள்ளிகள் winner Mamsapuram. Second time out for winner Mamsapuram. Mamsapuram பத்தொன்பது, மேல்மந்தை ஏழு.
வீரர்களுக்கு தேர்தல்.
அசோக்கு அசோக்கு அந்த லைன் அவர் சாரு பாத்துக்கோறாரு, நீ எண்டு லைன் மட்டும் பாத்துக்க.
ஆடுகளம் அணிகளாக அபிமன்யு குளத்தூர், டிஎஸ்எஃப்சி மாயவரம் அணியர்கள்.
இடைவேளை ஒரு வெற்றி புள்ளி, பீக்கிளி வெட்டிக்கு ஒரு வெகுமதி புள்ளி.
அபிமணி அபிமணி குளத்தூர் வந்துவிட்ட காரணத்தினால் அதை எதிர்த்து ஆட வேண்டிய டிஎஸ்எஃப்சி மாதலாபுரம் சீக்கிரம் வாங்கினேன். அபிமணி குளத்தூர் வந்துட்டாங்க, மாதலாபுரம் சீக்கிரம் வாங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கினேன். அபிமணி குளத்தூர் வந்துட்டாங்க, மாதலாபுரம் வாங்கினேன்.
இது குளத்தூர், அது மாதுளபுரம்.
களம் எண் ஒன்றுக்கு அடுத்ததாக நாம் ஆட அழைப்பது காளியம்மன் ஆச்சிவட்டி இளைய தலைமுறை எட்டயபுரம்.
கண்ணா கண்ணா
தங்களை தாங்கள் தயார் செய்து கொண்டு களம் எண் ஒன்றுக்கு கேட்டுக்கொள்கிறோம்.
யோ மச்சான், யோ பெரியவேல் மச்சான், ஒரு ஒரு வா வா ஒரு மேட்ச் மட்டும் ஒரு ஒரு மேட்ச் மட்டும் இல்லைங்க. ஸ்கோரர் ஐயா சீக்கிரம் போ. பெரிய வேலை பெரிய வேலை. ஏ நித்யா நித்யா அப்படியே அப்படியே லைன் நம்பரு அந்த டீம்.
தேர்ட் ரைட் பீக்கிளிபட்டி அணி வீரர்களுக்கு தேர்ட் ரைட். சூப்பர். பீக்கிளிவெட்டிக்கு ஒரு வெகுமதி புள்ளி.
இதே கிரவுண்ட்ல எதிரே அடுத்து ஆட வேண்டிய அணிகளுக்கு அடைக்கலாம் முத்து பிரேமிப்பட்டி பிஎம்சி தாப்பாத்தி. இரண்டாவது கிரவுண்ட்ல இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகளாக அடைக்கலாம் முத்து பிரேமிப்பட்டி பிஎம்சி தாப்பாத்தி. அணை உங்களுக்கு சீக்கிரமாவே அழைப்பு கொடுத்தாச்சு. கொஞ்சம் வெகு சீக்கிரமா வந்து இறங்குங்க, கால தாமதம் இல்லாம கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
சூப்பர் பீக்கிளிபட்டி.
First half first time out Madalapuram. ஒரு புள்ளி அபிமன்யு குளத்தூர். தேர்ட் ரைட் மாதளபுரம் அணிகளுக்கு தேர்ட் ரைட். ஒரு புள்ளி அபிமன்யு குளத்தூர். இரண்டு வெற்றி.
ரைட்டு.
மூன்று நிமிட ஆட்டம், கடைசி மூன்று நிமிட ஆட்டம். புள்ளிகளும் பீக்கிளிபட்டி பதினைந்து புள்ளிகளும்.
One plus two three point Abhimanyu Kulathur. Abhimanyu Kulathur.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
கடைசி ஒரே ஒரு ஆட்டம்.
மாதுளபுரம் அணி வீரர்களுக்கு தேர்ட் ரைட். குளத்தூர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் மாதுளபுரம் அணியினர் முயற்சி.
ஆட்டத்தில் ரெகுராமபுரம் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஆனால் ஜெர்சி நம்பர் இருபத்தி ரெண்டு பீக்கிளிபட்டி, ஜெர்சி நம்பர் இருபத்தி.